ஓ, இன்ட்ரோல் அடக்க முடியலையே. எங்கே பார்த்தாலும் ஆளுங்க நிறைய இருக்கிறாங்க. எங்கே தான் போகிறதுன்னு தெரியலையே. சரி, இப்படியாவது போவோம்.
ஏய், யாரா அதை வீடு கட்டுற இடத்துல வந்து ஒதுங்கிட்ட? ஓரமா போடா.
ஐயோ, செடிக்கு தண்ணி பாசலான்னு வந்தேன், மானம் காஞ்சி கழுத வதங்கி போட்டு போகுதுன்னு. நீ அது கூட இல்லைடா, நான் என்ன பண்ண போகிறேன்? எப்பா, இந்த ஒரு லாரி இருக்குது, இது முன்னால் போக வேண்டியது தான். என்னமோ அதுக்கு அடிச்சுக்கிறான் அவன், என்னமோ இன்ட்ரோல் போகிறதுக்கு.
ஜேசிபி இந்த சைடு தான் போ, அங்கே நிற்கணும்னு சொன்னானுங்க. லாரி தான் நிற்குது, ஜேசிபி காணாம. தோ நிற்குது ஜேசிபியா. ஆ, வண்டி மேலே நம்பர் போட்டுக்குது, கண்ணு வேற தெரியலையே, சின்னதாக போட்டுக்குதா. கிட்ட போய் பார்ப்போம்.
டேய் கரம் மூச்சுனா இதெல்லாம் வீடியோ எடுப்பா.
எதையா நான் வீடியோ எடுத்தேன்?
டேய், இப்போ செல்லை பிடிச்சின்னு போட்டோ எடுத்துன்னு வரல நீ?
யாரோ காலாங்காத்துல வந்து தாழ இருக்கிறான். யோ, போன் நம்பர் ஏத்த என் போன் போடுறதுக்கா?
யோ, ஃபோன் நம்பர் எடுத்தியா? உன்னை நம்ப முடியாது, போனை காட்டு பார்க்கணும்.
யோ, நான் ஏன் உங்ககிட்ட போனை காட்டினா? அதுக்கு அந்த நம்பரை போடுறதுக்கோசம் தான் என் போனை எடுத்தேன்.
அந்த நம்பருக்கு போன் பண்ணி என்ன பண்ண போறப்பா?
யோ, வீடு பக்கத்துல காவா ரொம்ப அடிச்சுக்கின்னு தூர் வாரினையா, அதுக்கு தான் அந்த வண்டி ஓனருக்கு போனை போட்டுங்கிறேன், இந்த வண்டி ஓனர்னு.
அந்த நம்பருக்கு ஏடா போன் பண்ற? அந்த போன் நம்பருக்கு போன் பண்ணாட எனக்கு தான்டா வரும். வண்டிக்கு ஓனரே நான் தான்டா.
அப்போ வண்டி ஓனர் நீங்க தானா? நல்லதா போச்சு, உங்ககிட்டே பேசுற வேண்டியதுதான்.
ஓஹோ, வண்டி ஓனர்னு நம்பிட்டான். இவனை வச்சு தான் நம்ம இன்னைக்கு ஆட்டே போடணும். காவா தூர் வரணும்னா ஒரு அவருக்கு மூணாயிரம், இன்னொரு ரெண்டு அவரு ஏற வரும். ஒரு பத்தாயிரம் ரூபாய் குத்துரு, நான் எடுத்துன்னு வந்துடுறேன்.
நோ நானா ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியா சொல்றீங்க. நான் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஆகும்னு பார்த்தேன்.
ஏம்பா, ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் அந்த காலம்பா. மூணாயிரம் ரூபாய்க்கு நான் தான் கம்மியா ஓட்டுறேன். நீ வேணா எங்கன்னா போய் கேட்டு கொடுப்பாரு.
சரிண்ணா, நீ சொல்றது கூட ஓகே தான். ஆனா இதுல வாருனா வாரி போட்டு போறதுக்கு லாரி ஒண்ணு வேணுமா? இந்த லாரி யாருதுண்ணா?
இந்த லாரியா? இதுவும் நம்பர் தான்பா. வேணா வேணா பாரு, இதுவும் ஒரே நம்பர் தான், அதுவும் ஒரே நம்பர் தான், எல்லாம் எந்த தான்.
அப்பா, அது அதுக்கு தனித்தனியா ஓடணும்னு நினைச்சேன். எல்லாமே உங்ககிட்டே இருக்குதுண்ணா. அப்போ ஒரே வேலையா சொல்லுண்ணா, ரெண்டு எடுத்துன்னு வந்து தூர் வாரிடுங்க காவாவை.
ரெண்டு வண்டி ஓடனா முப்பதாயிரம் ரூபாய் ஆகும்பா. நான் ரெண்டுத்தையும் தந்து வாரி கொட்டி எதுவுமே அப்பால கொட்டிடுறேன். என்ன சொல்றா?
நோ நானா ரேட்டு கொஞ்சம் பார்த்து சொல்லுண்ணா.
ஏம்பா, ரெண்டு வண்டிக்கு நான் டிரைவர் போடணும், டிரைவர் படி தரணும், கூலி குத்தால முதல்ல எனக்கு படி குடுறான்றான். அது மாதிரி இருக்குது காலம். நீ வந்து என்னடா அதிகம் அதிகம்னு சொல்றிய, வண்டி இறங்கிடும், அங்கே ஒரு அவரு ஆகும். அதெல்லாமா நான் கேட்குறேன்? இல்லையே, முப்பதாயிரம் ரூபாய் தான் நான் கேட்குறேன் உன்ன.
சரிண்ணா, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு அட்வான்ஸ் வாங்கிக்கண்ணா.
ஆ, பத்தாயிரம்லாம் கட்டுப்படி ஆகாதுப்பா, மொத்தம் கொடு, அப்பதான் வேலை ஆகும்.
நோ, எல்லாம் வேலையை முடிச்சு தான் நான் புல் அமௌண்ட்டே வாங்குவாங்க. நீனா நான் மொத்தமா கேக்குறா?
ஏம்பா, இந்த காலத்துல யாரப்பா நம்ப முடியுதே? நீ அது ஒரு வேலை வாங்கி நீ எங்கன்னா எஸ்கேப் ஆயிட்டுனா நான் உன்னை தேட முடியாது இல்ல? நீ காசை கொடுத்துட்டுனா பிரச்சனையே கிடையாது. வாழ்க்கையில நேர்மை முக்கியம்பா.
ரொம்ப நேர்மையான ஆளா இருப்ப பழுகுதே. சரி, நம்பி கொடுப்போம். இந்தாண்ணா.
ஆ, பீச கையில கொடுக்காதப்பா, லட்சுமி சேராது. சோத்து கையில கொடு, அதான் நல்லது.
எல்லாத்துக்கும் சாயங்க பாக்குறாரு, ரொம்ப நல்ல மனுஷனா தான் இருக்கிறாரு. சரி இந்தாண்ணா.
ஆ இப்ப கொடுத்து பாரு, இது கரெக்டு. எல்லாத்துலயும் கரெக்டா இருந்தா தான் நல்லா இருக்கும்.
சரிண்ணா, வேலையை கிளீனா பண்ணி கொடுத்துருங்க.
நான் பண்ணி கொடுத்துறேன், அட்ரஸ் சொல்லிடு.
நோ, குண்டுபாடி ஊருண்ணா, மேல் தெருவு.
ஆ குண்டுபாடியா? ஆளுக்கு ஏற்ற மாதிரி தான் குண்டுபாடின்னு வச்சுக்கிறாங்க ஊரு.
நோ, இந்த நம்பருக்கு கால் பண்றேன், என் நம்பர் வரும், என் நம்பர் ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. ஊருக்கு வந்துட்டு நீங்க கால் பண்ணுங்க.
ஐயோ, இந்த நம்பருக்கு கால் பண்ணுறேனே, ஓனர் எடுத்துட்டா நம்ம மாட்டிக்குமா?
நோ, ரிங்கு போகுதுன்னா நான் சத்தமே வரல.
அது சைலன்ஸில் போட்டோம்பா. ஆ ஆஃப் பண்ணிக்க, ஆஃப் பண்ணிக்க, லைன் வந்துச்சு.
சைலண்ட்ல போட்டு வச்சுக்கிறது சைலன்சர் சொல்றாரு. இவரோட கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையா.
சரி நீ கிளம்பு, மற்ற வழி போய் பாரு. நான் டக்குன்னு வண்டி எடுத்துன்னு வந்துடுறேன். அப்படி எனக்கு இடம் தெரியலன்னா நான் கால் பண்ணுறேன்.
சரிண்ணா, ஓகேண்ணா, வரேன்.
எப்பா போவோம் போவோம்னு பார்த்தா இப்போதான் ஓஞ்சான். ஒன்றுக்கு போய் வந்தான், முப்பதனாயிரம் ஆச்சுது. இது போதும் இன்னைக்கு. போ, இன்னைக்கு பத்து பைசா இல்லைடா நீ யோசனை பண்ணியிருந்தேன்.
பீடி வாங்குறதுக்கு பத்து ரூபா கிடைக்காம குட்டி போட்ட நாய் மாதிரி பின்னாடியே சுற்றி சுற்றி வருவான். ரேஷன் கடைக்கு போகிறேன், நூறுரூவா காசு கொடுறான்னா பரவாயில்ல பொறுப்பாக இருக்கானேன்னு நினச்சி நூறுரூவா கொடுத்தேன். ஆளையும் காணோம், கொடுத்த காசும் என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த நாய் இன்னைக்கு வரட்டும்.
டேய் டேய் அமாவாசை, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது பேபி நாய் வரும்னு பார்த்தா பெரிய நாய் வருது. என்னடா கட்டியா?
கூலி பாத்தியா?
டேய் அதுக்கெல்லாம் அதிகம் செலவாகும் தாண்டா நாங்கள் பீடிக்கே மாறினோம்.
டேய் அதுக்கு என்னடா செலவாக போகுது? டிக்கெட் எடுக்கணும் அதானே?
ஏண்டா இதுக்கெல்லாம் இப்போ டிக்கெட்லாமா கொடுக்குறாங்க?
டேய் டிக்கெட் இல்லாம உள்ளே விட மாட்டாங்க, எப்படி படம் பாப்ப? தலைவன் படம் வேற.
டேய் நீ படத்தை சொல்றியா?
நீ வேற என்னடா நினைச்ச?
நான் பாக்கெட்டை சொல்றியான்னு நினச்சேன்.
எப்ப பாரு உங்க அப்பன் பேபி புத்தி அப்படியே இருக்கிறான் உனக்கு அமாவாசை.
ஏ அம்மாசா, என்ன உங்க அப்பா குஷ்டி மலாந்து கிடக்குறான்?
எது குடிச்சிட்டு மல்லாந்து கிடக்குறானா?
யோ வேலை நல்லா பாத்தியா? அவன் எப்பவுமே குடிச்சிட்டு கவுந்தானே கிடப்பான், அவன் எப்ப மேலாதுங்கிறான்?
டேய் சும்மாடா. யோ எந்த இடத்துல கிடக்குறான்? இந்த நாய் வேற துண்டு போட்டுலாம் சத்தியம் பண்ணா இதுக்கு மேல குடிக்க மாட்டான்ட்டு ரேஷன் பொருள் கரெக்டாக வாங்கிட்டு வரணும்னா எங்க கிடக்குறான்?
எப்பா அந்த துண்டு மேலே தான் உங்க அப்பா வாங்கி எடுத்து கிடக்குறான்.
டேய் அமாவாசை, சத்தியமான துண்டு மேல உங்க அப்பா வாந்தி எடுத்துக்கிறான் பாரு, உங்க அப்பா பெரிய கிரேட்ரா.
இன்னைக்கு வரட்டும் அந்த நாய் சோத்துல விஷம் வைக்கிறேன்டா.
அதை விட்றா அம்மாசா, உங்க அப்பனா அவ்வளோ சீக்கிரம்லாம் சாவடிக்க முடியாதுடா.
யோ வேலை, காத்து வேகமா அடிச்சா அவன் காணாம போடுவான், அவனை சாவடிக்க முடியாதுன்ற.
டேய் பண்ணிக்கு வச்சு விஷ பண்ணவா சைடிஷாக வச்சு சாப்பிட்றானா அவனை போய் சாவடிச்சுடுவீங்க.
எது விஷ போண்டாவா? ஆசையா எனக்கு சின்ன வயசுல போண்டா வாங்கிட்டு வருவான், பண்ணிக்கு வச்ச விஷ போண்டாவை தான் பொறிக்கிட்டு வந்துக்கிறானா?
டேய் அமாவாசை, போண்டானோன்னு எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிச்சுடா, வாடா எங்கன்னா போய் காசு எடுத்துன்னு போய் சாப்பிடலாம்.
இவன் வேற ஒருத்தன். டேய் வச்சிருந்த காசு தான் எங்க அப்பா எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு மல்லான்னு தானே, ஏன்டா எதுடா காசு?
ஆ இவனுங்க நான் துட்டுக்கு இப்படி விளையாடிக்கிறாங்களே, இவனுங்களை வச்சு மறுபடியும் அந்த தினப்பத்தை ஏமாச்சிடலாமா? டேய் சாப்பாடு தானே துட்டு, நான் ரெடி பண்றேன்.
என்ன வேலை? எங்க அப்பா மல்லான்ட்டான், ஆளு சிக்கலன்னு எங்கள்கிட்ட உன் வேலையை கட்டலான்னு வந்துக்கிறியா?
ஏய் அவர் தான் தரன்றாரு சாப்பாட்டுக்கு, நம்ம கிட்ட என்ன இருக்குது ஏமாத்துறதுக்கு? இவன் ஒரு பைத்தியக்காரன், நல்ல மனுஷன் எப்படி சொல்ற?
டேய் அம்மாசா, அங்க ஒருத்தனை முப்பதாயிரம் ஏமாத்திட்டேன்.
யோ எப்படியா?
பாதிக்கு பாதி ஓகே.
ஓகே.
டேய் அது என்ன பாதிக்கு பாதி மாட்டிக்கிட்டா உதவி வாங்குறது நாங்க. இந்த விஷயத்த சொன்னால வேணா உனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தரோம்.
டேய் ஆயிரம் ரூபாய் எனக்கு பிச்சையா போடுற நீயா? என்னடா பேசுறா?
இதை மட்டும் அவன் கையில சொன்னா என்ன நடக்கும் தெரியுமா? ஏய் கட்டியா வாயா போலாம்.
டேய் டேய் இருங்கடா, அவ்வளோ அவசரமா போறீங்க? இதுதானா? டேய் நீங்க முப்பதாயிரம் ரூபாய் வாங்கிக்கா, எனக்கு ஒரு ஐயாயிரம் கொடுங்க.
ஐயே
ஏய் சும்மாரா, அவனே காலில் ஒரு குறைய ஐயாயிரம் தானே கேட்கறான், நீ இருபத்தஞ்சாயிரம் அப்படியே ஒரு மூணு மாசம் சாப்பிடலாம்ல.
போங்கடா கண்ணா போங்க, அவன் வெயிட்டாக தாங்கிறான், பீஞ்சு எடுப்பான். துட்டு வாங்கிட்டு வந்தா எனக்கு அஞ்சாயிரம் கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
ஏய் அம்மா சார் சீக்கிரம் வாடா, ஆள் வந்துட போறான், அதுக்காட்டி வாடா. இந்த வண்டி தான்டா. டேய் சூப்பரா இருக்குல்ல?
ஆ ஆமா இதே வண்டி தான்.
ஆளு வரேன்னாரு, ரெண்டு வண்டி இங்க தான் நிக்குது.
உட்காந்துக்கலாம் வா, இப்படி உட்காந்துக்கிட்டு இருப்பலாம்.
எங்க போயிருப்பாரு? அது ரெண்டு பேர் இருக்கிறாங்களா, அவங்கள போய் கேட்போம்.
ஏய் கட்ட வந்துட்டான், ஆள் பார்க்கறது வெயிட் ஆகுறான்.
ஐயோ மாட்டோமா?
ஏம்பா இங்க வண்டி ஓனர் இருந்தாரா பாத்தீங்க ரெண்டு பேரும்?
வண்டி ஓனரா? நீ பாத்துக்கிற முன்ன பின்ன என்ன வார்த்தை கேட்டான் பாத்தியா?
ஏன்பா கோவப்படுறீங்க? வண்டி ஓனர் எங்கன்னு தானே கேட்டேன்.
ஏய் கட்டா அந்த அடுவல ஏறா, இவனை வெட்டி சாய்ச்சிடறான். நம்மள்ட்டே வந்து வண்டி ஓனர் எங்கன்னு கேட்கலாம்.
ஏன்பா இப்படி அவசரமா கேக்குற? கோவக்காரன் அவன்.
ஏங்க உங்களுக்கு தெரிஞ்சா தெரிஞ்ச மாதிரி சொல்லுங்க, இல்லைன்னா தெரியலன்னு சொல்லுங்க. அதுக்கு ஏங்க இப்படி கோவப்படுறீங்க? ஏங்க நாங்களும் ஊர்ல பெரிய தலை கட்டு தாங்க.
யோ வாய்க்கு வந்தபடிலாம் பேசாதியா, கட்டு இருக்கும் தலை இருக்காது, அது போல ஆளுவன்.
தலை கட்டி தலப்பா கட்டின. ஏ கட்டியா உரா, ஓனர்ட்டே வந்து என்ன பேசிட்டு இருக்கிறான் பாரு. ஏய்
ஏம்பா கம்முன்னு இருப்பா, ஓனரே நாங்க தான்பா.
நேத்து நீங்க ஓனரா? அப்ப இங்க ஒருத்தர் நின்னு காசு வாங்கிட்டு போனாரு அவரு.
ஏய் எவங்கிட்ட காசு கொடுத்துட்டு வந்து எங்கிட்ட கேட்டுங்கிற? சும்மா போ, கோவமா இருக்கிறான் அவன் வேற. இருடா கொண்டாரு இருடா.
ஏங்க வண்டியில ஏதிக்கிற நம்பருக்கு நான் கால் பண்ணேன், ரிங்கு கூட வந்துன்னு சொன்னாரா?
ரிங் அடிச்சிருக்கோம், ஆனா போன் எடுத்தானா? இங்க பாரு, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணியா?
ஆமாங்க.
முதல்ல உன் நம்பர் நைன் தானே ஆரம்பிக்கும்.
ஆமா. அப்ப நான் ஏமாந்துட்டா?
நீ ஏமாறலாம் இல்ல, அவன் தான் உன்னை ஏமாத்திட்டான்.
அப்ப என் முப்பதனாயிரம் ரூபாய்?
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா
யோ காவ தூர் வரணும்னா ஊர்ல இருக்கிறவங்களாம் என்ன காரி தூக்குவேன் ஐயா. நான் வேற கம்மி ரேட்ல முடிச்சு கொடுக்குறேன்னு வந்தேன்.
இப்பயும் ஒன்னும் கெட்டு போல, ஒரு இருபதாயிரம் மட்டும் கொடு, காவா உடனே தூர்வாரி கொடுத்துருவோம்.
மறுபடியும் இருபதாயிரம் ரூபாவா?
ஏண்டா ஏமாத்துற நம்புவ, நான் உண்மையாகிற எங்களை நம்ப மாட்டேன். ஓனர் சொல்றது தெரியலையா?
என்னடா பண்றது கட்டியா, ஏமாத்துறோன்னு தான் இந்த காலம் நம்புது. சரி நீ போ, அந்த இது கார்பரேட்டர்ல தான் அடப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்,
காசை வாங்கிட்டு போலாமையா?
குடிக்கிற மாதிரி தெரியல. நீ போ, வண்டி எடுத்துட்டு வளசரவாக்கம் போயிட்டு அங்கே தூர் வாட்டி வா.
ம் சரி ஓகே. அது ஒரு வாரம் வேலை சொன்ன.
ஒரு வாரம் ஆகுமா? அது வரைக்கும் காவா தாங்காதா? ஏங்க ஏங்க வாங்க, அந்த காசை நான் குத்துறேன், கொஞ்சம் தூர்வாரி குத்துருங்க.
அப்பா வழிக்கு வந்துட்டான். கட்டியா வா.
சரி ஏன் கம்முன்னு நிக்கிற? கட்டை எடு பணத்தை.
ஏங்க காசு கையில எடுத்துன்னு வரல, எல்லாம் அக்கௌண்ட்ல தான் இருக்குது. அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டுமா?
எது அந்த நம்பருக்கா? டேய் அதெல்லாம் பேங்க்ல தடை பண்ணிட்டாங்க. இந்தா இதுல ஸ்கேன் பண்ணு.
நாங்க எப்படா சாவான் பேபின்னு வருது?
டேய் அதான்டா என் ஜிபே நேம ஒரு ஸ்டைலா இருக்குன்னு வச்சுக்கிறேன்.
நீ எந்த பேருனா வச்சுக்க, நான் துட்டு அமிச்சிட்டேன், வந்து வாரி குத்துருங்க.
சரி நீ போ, பின்னாடியே வரோம்.
இல்ல இல்ல நான் கூடவே வரேன். ஏற்கனவே நம்பி ஏமாந்த மாதிரி இப்போ நம்ப முடியாது.
இதுக்கு தாண்டா கரெக்டா நான் சொல்றது, நல்லவங்களை இந்த உலகம் நம்பவே நம்பாது.
கரெக்டா சொன்ன. யோ ஓவர்லோடு தாங்காதியா, டயர் சரியில்லை, ஜாயிண்ட்டுக்கெல்லாம் கிரீஸ் அடிக்கணும். கிரீஸ் அடிச்சு தொடச்சி எடுத்துக்கணும், ஒன் ஹவர் ஆகும். நீ போய் நேரம் வரோம்.
ஏங்க எங்க வரேன் அட்ரஸ் கூட கேட்கலீங்களே.
ஏம்பா கண்ணாடியில் எழுதிட்டு போ, நாங்க அப்புறமா நோட் பண்ணிக்கிறோம். ஏம்பா நம்ம கிரீஸ் அடிட்டா நீ முன்ன தொட போ.
ஆ போ, சீக்கிரம் போய் அடி.
ஏங்க எட்டாவது அப்படி நான் சொல்றேன் ஏதிருங்க.
ஆ சொல்லுப்பா.
குண்டு நகரு, அணுகுண்டா பாடி தெருவு, மேற்கு தெரு.
மேற்கு தெரு. ஓகேப்பா, வந்து கால் பண்ற போங்க.
அப்போ நம்புற?
ஏய் அப்பதான் சொன்னல நைன்ல ஆரம்பிக்கணும், சேவ் பண்ணி வச்சுட்டோம், நாங்க வந்துடும் போ, வண்டி பக்கத்து நிக்காத.
இதே மாதிரி தான் ஒருத்தன் சொல்ல சொல்ல கேட்காம அதே இடத்துல நின்று பேசிட்டு இருந்தான். வண்டி ஸ்டார்ட் பண்ணி தூக்குனவொடனே பக்கெட் அவன் தலையில கண்டிட்டு வந்துச்சு.
நானா சொல்றேன், நோ பைக்ல நல்லா டைட்டா எடுத்துட்டு நான் யார் மேலாம் ஊந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்ண்ணா.
கட்டியா ஆள் போயிட்டான், வா வேலை முடிஞ்சிச்சு.
வா வா போயிடலாம்.
மேடம் பாருங்க மேடம், வண்டிலாம் அப்படியே அப்படியே விட்டுட்டு அவன் அவன் திருவிழான்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டானுங்க. நமக்கு எவ்வளவு நஷ்டம் ஆகுது.
ஊருக்கு போயிட்டுங்க தானே வரணும், வரட்டும் அப்ப பாத்துக்கிறேன்.
அங்க பாருங்க மேடம், ரெண்டு வண்டி கழுவாத கூட அப்படியே விட்டு போகிறானுங்க. எப்படி மண்ணா இருக்கு பாருங்க.
ஐயோ ஐயோ, வண்டி இப்ப இப்படியே இருந்தா துரு பிடிச்சிரும் போல இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
வண்டி எல்லாத்தையும் காயலாங்கடைக்கு தான் எடுத்து போன நம்மளுக்கு. வாங்க.
இவனுங்களும் வரேன்னானுங்க, ஆளை காணா. வண்டி மட்டும் நிக்குது, பக்கத்துல ரெண்டு பொம்பளை நிக்குதா. ஏமா இங்க ரெண்டு பேரும் இருந்தாங்களா பாத்தீங்களா வண்டிக்கு சொந்தக்காரா?
ஏய் வண்டிக்கு சொந்தக்காரா? வண்டிக்கு சொந்தக்காரா நாங்க தான்டா.
ஏமா நாமா எத்தனை பேருமா இது மாதிரி கிளம்பிக்கிறீங்க வண்டிக்கு சொந்தக்காரன்ட்டு?
ஏய், இந்த எஸ்எஸ் குரூப் ஆஃப் கம்பெனிக்கே மேடம் தாண்டா எம்டி. இது மாதிரி எத்தனை வண்டி இருக்குது உனக்கு தெரியுமா?
எத்தனை பேருமா இந்த ஒரு வண்டிக்கு ஓனரா இருப்பீங்க? நான் எத்தனை பேர்கிட்ட காசு கொடுத்து ஏமாறுறதா?
ஏய் சொரட்ட, மேடத்தே நீ எழுத்து பேசுறியா? மேடம் நினைச்சா இப்ப ஐஜிக்கு ஃபோன் பண்ணி உன்னை உள்ள தூக்கி போட்டுருவாங்க தெரியுமா?
எது ஐஜிக்கு போன் பண்ணி வர வைப்பாங்களா? நான் உன்னை கலெக்டருக்கு போன் பண்ணி வர வைக்கட்டுமா?
யாரு கலெக்டர்? என் தம்பி தான். நீ என்ன சொல்றது? இப்ப வர சொல்றேன். ஏ ராணி, இப்ப கலெக்டருக்கு போன் பண்ணி வர சொல்றீ.
Okay madam.
ஒன்னே போன் பண்ணுங்க. ஏமா சைலன்ஸ் சவுண்ட் வேற கேக்குதா? ஏமா உண்மைதானா? ஆளை விடு சாமி.
இதே மாதிரி காமெடியா பார்க்கணும்னா Thakali சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ட்ரை பண்ணுங்க.